தவெக தலைவர் விஜய், பாஜகவின் ஐயாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான கூட்டணி பேரத்தை நிராகரித்ததாக கூறப்படுகிறது. இந்த முடிவு டெல்லி மேலிடத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதுடன், தமிழக அரசியலில் புதிய கூட்டணிகளுக்கும் மும்முனைப் போட்டிக்கும் வழிவகுத்துள்ளது. அரசியல் கணக்கில் கில்லியா? தமிழக சட்டமன்ற தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தாறு நெருங்கி வரும் வேளையில், திரையுலகில் இருந்து அரசியல் களத்திற்கு வந்துள்ள தமிழக வெற்றி கழகத்தின் தவெக தலைவர் விஜய், தேசிய அரசியலின் சாணக்கியர் என்று அழைக்கப்படும் அமித்ஷாவின் வியூகங்களை முறியடித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது டெல்லி மேலிடத்தை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பின்னணியில் நடந்ததாக கூறப்படும் மெகா டீல். சமீபகாலமாக அரசியல் வட்டாரங்களில் ஒரு செய்தி காட்டுத்தீயாக பரவி வருகிறது. அதாவது, தமிழகத்தில் பலமான காலூன்றத் துடிக்கும் பாஜக, விஜயின் தவெக கட்சியை தங்கள் கூட்டணியில் இணைக்க ஆர்வம் காட்டியது. இதற்காக சுமார் ரூ. ஐயாயிரம் கோடி மதிப்பிலான தேர்தல் நிதி மற்றும் சில முக்கிய வாக்குறுதிகள் அடங்கிய ஒரு பெரும் பேரம் பேசப்பட்டதாக ஊடகங்களிலும், சமூக வலைதளங்களிலும் விவாதங்கள் எழுந்துள்ளன. ஆனால், விஜய் இந்த பேரத்தை மிக தீர்க்கமாக நிராகரித்துவிட்டதாக கூறப்படுகிறது. மக்களின் நம்பிக்கையை விலைக்கு விற்க மாட்டேன் என்பதில் அவர் உறுதியாக இருந்ததே இதற்கு பின்னணியாகச் சொல்லப்படுகிறது. அமித்ஷாவுக்கு நோ சொன்ன விஜய். டெல்லி கொதிப்பது ஏன்? டெல்லி மேலிடம் விஜயை ஒரு ஆதரவு சக்தியாக அல்லது பி டீமாக மாற்ற நினைத்ததாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். கொள்கை முரண். விஜய் தனது விக்கிரவாண்டி மாநாட்டிலேயே பாஜகவை கருத்தியல் எதிரி என்று நேரடியாக அறிவித்தார். தனித்துவமான பாதை. அமித்ஷா போன்ற ஆளுமைகளின் அழைப்பை நிராகரிப்பது என்பது சாதாரண விஷயமல்ல. இந்த துணிச்சல், விஜய் தனது அரசியலை சுயமாகவும், திராவிட மற்றும் மதச்சார்பற்ற கொள்கைகளின் அடிப்படையிலும் கட்டமைக்க விரும்புவதை காட்டுகிறது. மிரட்டல்களுக்கு பணியாத குணம். சினிமா படப்பிடிப்பு தளங்களில் வருமான வரி சோதனை, ஐடி ரெய்ட் போன்ற நெருக்கடிகளைச் சந்தித்தபோதும் விஜய் பின்வாங்காதது, தற்போது அரசியலிலும் அவருக்கு ஒரு மாஸ் இமேஜை உருவாக்கியுள்ளது. விஜயின் இந்த அதிரடி முடிவால் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் களம் மூன்று அல்லது நான்கு முனைப் போட்டியாக மாற வாய்ப்புள்ளது. அரசியல் தாக்கம், வாக்கு வங்கி. விஜயின் வருகை குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் முதல்முறை வாக்காளர்களின் வாக்குகளை பிரிக்கும். இது திமுக, அதிமுக ஆகிய இரு கட்சிகளுக்குமே சவாலாக அமையும். பாஜகவின் நிலை. தவெக உடனான கூட்டணி கனவு தகர்ந்ததால், பாஜக மீண்டும் அதிமுகவை நோக்கி நகரலாம் அல்லது சிறிய கட்சிகளை ஒருங்கிணைத்து மூன்றாவது அணியை தீவிரப்படுத்தலாம். தளபதி முடிவின் தாக்கம், டெல்லிக்கு விடுக்கப்பட்ட சவால். விஜயின் இந்த நோ வெறும் மறுப்பு மட்டுமல்ல, அது டெல்லிக்கு விடுக்கப்பட்ட ஒரு சவாலாகவே பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் தேசிய கட்சிகளின் ஆதிக்கத்தை விட, மாநில தன்னாட்சி மற்றும் மொழிப் பற்றே மேலோங்கும் என்பதை அவர் மீண்டும் உறுதி செய்துள்ளார். டெல்லி மேலிடம் தற்போது தமிழக பாஜக நிர்வாகிகளிடம் கடும் அதிருப்தியில் இருப்பதாகத் தெரிகிறது. விஜயை வளைக்க முடியாதது அவர்களுக்கு ஒரு பின்னடைவாகவே கருதப்படுகிறது. என்ன செய்ய போகிறார் தளபதி? அரசியல் என்பது சதுரங்க விளையாட்டு போன்றது. விஜய் தற்போது ஒரு காயை நகர்த்தியுள்ளார். இது ஐயாயிரம் கோடி பேரம் என்ற செய்தியை தாண்டி, ஒரு புதுயுக அரசியலுக்கான தொடக்கமாக அமையுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
இரண்டாயிரத்து இருபத்தாறு கணிப்பு யாருக்கு பாதிப்பு. விஜயின் அரசியல் வருகை என்பது அதிமுக வின் வாக்கு வங்கியை விட திமுக வின் இளைஞர் அணி வாக்கு வங்கியை அதிகம் பாதிக்கும் என்று அரசியல் நிபுணர்கள் கருதுகின்றனர். அதேபோல் சீமானின் நாம் தமிழர் கட்சியின் வாக்குகளிலும் விஜய் கணிசமான பங்கு வகிப்பார். எதிர்பார்க்கப்படும் சவால்கள் டெல்லியின் செக் எங்கே. விஜய் அமித்ஷாவின் அழைப்பை நிராகரித்ததாக கூறப்படும் சூழலில், வரும் நாட்களில் அவர் சில நெருக்கடிகளைச் சந்திக்கலாம். தேர்தலுக்கு தேவையான நிதியை கட்டுப்படுத்த மத்திய நிறுவனங்கள் மூலம் சோதனைகள் வர வாய்ப்புள்ளது. விஜயின் இமேஜை குறைக்க எதிர்மறையான பிரச்சாரங்கள் முடுக்கிவிடப்படலாம். கிங்கா அல்லது கிங் மேக்கரா. விஜய் தற்போது அமைதியாக இருந்து தனது வேலைகளை செய்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தாறு இல் அவர் கிங் மேக்கராக இருப்பாரா அல்லது நேரடியாக கிங் ஆக உருவெடுப்பாரா என்பது அவர் அறிவிக்கப்போகும் தேர்தல் கூட்டணிகளை பொறுத்தே அமையும்.